கிறிஸ்துவில் அன்பானவர்களே, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 வசனம் 24இல், காகங்களை கவனியுங்கள், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதும் இல்லை, அவற்றுக்கு பண்டசாலையும் இல்லை, களஞ்சியமும் இல்லை, கடவுள் அவற்றுக்கும் உணவளிக்கிறார். நீங்கள் பறவைகளை விட மேலானவர்கள் அல்லவா? ஸோ ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்வுக்காக, நிலை வாழ்வுக்காக பறவைகளை பயன்படுத்துகிறார். தேவன் நம்மோடு நம்மேல் அக்கறை இருப்பதால் இயேசு வந்து தம் காகங்களை பயன்படுத்தி சொல்கிறார், எதிர்காலத்தில் கஷ்டப்பட்டு உழைத்து பாடுபட்டு மன அழுத்தத்துடன் உழைத்து நீங்கள் இந்த மண்ணை விட்டு போகும்போது எதுவும் எடுத்து செல்வதில்லை. உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் வீணாக டென்ஷன் ஆகி மன அழுத்தம் தந்து உங்கள் எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறாருன்னா, பறவைகளுக்கும் காகங்களுக்கும் நான் தக்க நேரத்தில் உணவு அளிக்கும் போது என்னை போல் நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுக்காக இஸ்ரவேல் தேவன் அன்பு செலுத்தியிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இஸ்ரவேல் தேவனோடு அவருக்கு அனுதினமும் மதிப்பளித்து மகிமை செய்து வாழுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.